இந்தியாவின் புதிய கண்டுபிடிப்புகளுக்கான காப்புரிமை பெறுவதில் தமிழ்நாடு முதலிடத்தில் உள்ளது. மொத்தம் 7500 காப்புரிமை பதிவுகள் தமிழ்நாட்டிலிருந்து செய்யப்பட்டுள்ளது பற்றி விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
ஆராய்ச்சியாளர்கள், கல்வியாளர்கள் மற்றும் பேராசிரியர்களின் கண்டுபிடிப்புகளுக்கு காப்புரிமையை தமிழ்நாடு அறிவியல் தொழில்நுட்ப மாநில மன்றம் பெற்றுத் தருகிறது. ஒன்றிய அரசிடமிருந்து பெறப்படும் இந்த காப்புரிமையின் மூலம் புதிய கண்டுபிடிப்புகளுக்கு உரிமை கொண்டாட முடியும். தொழில் முனைவோராக மாறுவதற்கான அடித்தளத்தையும் காப்புரிமை மூலம் உருவாக்க முடியும். அறிவை அடிப்படையாக கொண்டு கண்டுபிடிப்புகளை உருவாக்குவதில் தமிழ்நாட்டை சேர்ந்தவர்களே முன்னிலை வகிக்கிறார்கள். இந்திய அளவில் மொத்தம் 7500 காப்புரிமை பதிவுகளுடன் தமிழ்நாடு முதல் இடத்தில் உள்ளது.
தமிழ்நாடு அறிவியல் தொழில்நுட்ப மன்றம் இந்த புவிசார் குறியீடு என்ற ஒரு காப்புரிமையை அந்தந்த மாவட்டத்தில் இருக்கிற முக்கியமான பொருட்களை அடையாளம் கண்டு அதை ஒரு அசோசியேஷன் என்ற முறையில் ஃபார்ம் பண்ணி அதை நாங்கள் இன்றைக்கு கிட்டத்தட்ட 40 பொருள்களுக்கு அந்த புவிசார் குறியீடை பெறுவதற்கு நாங்கள் முயற்சி செய்து கொண்டிருக்கிறோம். அதனுடைய தொடர்ச்சியாகத்தான் ஒவ்வொரு பல்கலைக்கழகங்களும் கல்லூரிகளும் அந்த முயற்சியில் இப்போ எங்கள் வழியாக ஈடுபட்டு கொண்டிருக்கிறது.
தமிழ்நாட்டிலிருந்து புதிய கண்டுபிடிப்புகள் வருவதை மேலும் அதிகரிக்க தமிழ்நாடு அறிவியல் தொழில்நுட்ப மாநில மன்றம் பல்வேறு உதவிகளை வழங்கி வருகிறது. விரைவாக காப்புரிமை கிடைப்பதற்கான வழிகாட்டுதல்களையும் அம்மன்றம் அளித்து வருகிறது. இதன் மூலம் காப்புரிமை பெற 3 ஆண்டுகள் வரை காத்திருக்க வேண்டிய நிலையை மாற்றி ஒரே ஆண்டில் பெற முடிவதாக கண்டுபிடிப்பாளர்கள் மகிழ்ச்சி தெரிவித்துள்ளனர்.
நாம் கண்டுபிடித்திருக்கிற இந்த ட்ராக் சிஸ்டமானது மிகவும் மிகவும் குறைவான இடத்திலேயே ஒரு அறிவியல் பூர்வமான கணித அடிப்படையிலான எல்லாருக்கும் ஃபிசிக்கலாக ஃபிட் ஆகக்கூடிய அத்லெட்டிக் ட்ராக் போடப்பட்டுள்ளது. இது 200 மீட்டர் ட்ராக்கினுடைய தன்மைகள் என்னவோ அதே தன்மைகளோடு கூட இது செயல்படக்கூடியது. இது எல்லா பள்ளிகளிலும் கொண்டு வரப்பட வேண்டும். எந்தெந்த பள்ளிகளிலெல்லாம் அத்லெட்டிக் ரன்னிங் ட்ராக் இல்லையோ அங்கெல்லாம் கொண்டு வர ஏதுவாக இருக்கும். பெரும்பான்மையான பள்ளிகளுக்கு பயன்படக்கூடிய ஒரு அத்லெட்டிக் ரன்னிங் ட்ராக் சிஸ்டத்தை கண்டுபிடித்திருக்கிறேன்.
ஒவ்வொரு ஆண்டும் கண்டுபிடிப்புகளை ஊக்குவிக்க ஆராய்ச்சி ஊக்குவிக்கும் திட்டத்தையும் தமிழ்நாடு தொழில்நுட்ப மாநில மன்றம் செயல்படுத்தி வருகிறது. தேர்வு செய்யப்படும் 1000 பேருக்கு தலா 10,000 ரூபாய் ரொக்க பரிசுகள் வழங்கப்படுகின்றன. வேறு எந்த மாநிலத்திலும் இல்லாத ஆராய்ச்சி கண்டுபிடிப்பு ஊக்குவிப்பு திட்டம் நாட்டிற்கே முன்னோடியாக அமைந்துள்ளது என்றால் மிகையல்ல. சன் செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் மகேஸ்வரன் உடன் செய்தியாளர் கதிர்ஷா.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.